அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் சாம்பார். ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? சுண்டைக்காவெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கவருக்குள்ளே போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தட்டி எடுக்கும்போது ஈஸியாக அது வெளியில் செதறாமல் ஈஸியாக நம்ம தட்டி எடுத்துடலாம். ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். எல்லா விதைகளும் நீக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு அலசு அலசி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு 25 கிராம் துவரம்பருப்பும் ஒரு 25 கிராம் பாசிப்பருப்பும் நான் எடுத்திருக்கேன். அதை ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடுப்பில் வச்சுட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பருப்பு வேகிற அளவுக்கு, பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதில் நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரம், அதனால் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு வெங்காயம், அது கூட மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது இது கூடவே கொஞ்சமாக நம்ம தட்டி எடுத்து கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 கைப்பிடி சுண்டைக்காய் எடுத்திருந்தேன். இதில் மஞ்சள் சேர்த்துக்கலாம், போதுமான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதை நம்ம குக்கர் விசில் போட்டு, குக்கர் மூடி போட்டு முடியல, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றலான்னு ஊற்றி வச்சுருக்கேன். மூடி போட்டுடலாம், விசில் போட்டுடலாம். இப்போ 4 விசில் விடுங்க. 2 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் 2 விசில் லோ ஃப்ளேம்லேயும் விடுங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வந்திருக்கும். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து திரும்பவும் அடுப்பில் வைங்க. ஏன்னா அந்த ஆவி அடித்த தண்ணி இருக்கும் இல்லையா, உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் தண்ணி, அது இருந்ததுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் ஒரு கொதி திரும்பவும் விடலாம். எடுத்துட்டு திரும்ப விடும்போது பருப்பும் தனித்தனியாக இல்லாமல் குழஞ்சிருக்கும். இப்போ அதை தாளிச்சுக்கலாம். ஒரு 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 கரண்டியில், தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது கூட ஒரு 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 கொஞ்சமாக கருவேப்பிலை இல்லை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அதை எடுத்து நம்ம இந்த சாம்பாரில் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி இருக்கா, உப்பு இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து தக்காளியோட புளிப்பு வந்து கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருந்ததுனால நான் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ எனக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை தூவி எடுத்துக்கலாம். இப்போது சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி. சுவையான சுண்டைக்காய் இட்லி சாம்பார் ரெடி. நன்றி.